இந்த மாதிரி மனித நேயத்திற்காகவும் மனித விடுதலைக்காகவும் பயன்படாவிட்டால் நாங்கள் பிரபலமான நடிகர்களாக இருந்து ஒரு மயிருக்கு பிரயோஜனம்.
நீ நினைக்கிறியா இஸ்ரேல் ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் நடத்தினா பலஸ்தீன் மக்கள்லாம் மண்டிக்கிட்டுருவாங்க, அவன்கிட்ட சரணடைஞ்சிருவாங்க அப்படின்னு நீ நினைக்கிறியா? காசா அலரும் ஹமாஸ் வாயில நல்லா வருது எனக்கு. வீர மரணம்டா இதெல்லாம் உங்களுக்கு சுட்டு போட்டாலும் வராது. உசுரெல்லாம் மசுருக்கு சமம்டா இஸ்லாமியர்களுக்கு.
காசுக்காக மாரடிக்கிற இந்த சத்யராஜ் என்னடானா அவனோட என்னோட சினிமா தொழில் மசுருக்கு சமன்றான், இஸ்லாமியர்களோட உசுரும் மசுருக்கு சமன்னு சொல்லி இந்த அம்மா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிச்சிருப்பீங்களான்னு தெரில, அதை இப்போ பாருங்கள், அந்த விஷயம் என்னன்றதை. இஸ்ரேல் காசா மீது நடத்தும் தாக்குதலை நிறுத்த வேண்டும், காசா தனி நாடாக அறிவிக்கப்பட வேண்டும், அங்குள்ள இஸ்லாமியர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி நேற்று சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியது இந்த திராவிட திருட்டு கூட்டங்கள் சேர்ந்து. இந்த கூட்டங்களில் பேசிய அனைவருக்கும் ஒரு துண்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த துண்டு பற்றி தான் இப்போது பெரும் விவாதம் கிளம்பியிருக்கு சமூக வலைதளங்களில். இந்த துண்டை பார்த்தோன்னே எல்லோருக்கும் சட்டுன்னு நினைவுக்கு வரும் நபர் இவர்தான். இந்தியாவால் தேடப்படும் தீவிரவாதி பயங்கரவாதி மசூத் அசார். பாகிஸ்தான் பயங்கரவாதியின் மிக முக்கிய அடையாளமே தலைப்பாகையாக கட்டியிருக்கும் இந்த துண்டு தான். சரி, இஸ்ரேல் காசா போர் நிறுத்தத்துக்கு போராடுபவர்களுக்கு எதற்காக இந்த துண்டு கொடுக்கப்பட்டது? மனிதாபிமான முறையில் போராடும் இந்த இந்த போராளிகளுக்கு எதற்காக இந்த துண்டு கொடுக்கப்பட்டது? பொதுவாக முஸ்லீம் விழாக்களுக்கோ அல்லது ரம்ஜான் நோன்பு திறப்புக்கோ போனோம்னா உடனே அவர்களுடைய மத அடையாளமாக கருதப்படும் குல்லாவை போட்டு விடுவார்கள். ஆனால் இப்போது வித்தியாசமாக அந்த போராட்ட முஸ்லீம் மக்களுக்கு ஆதரவாக கலந்து கொள்ளும் இந்த போராட்டத்தில் இந்த வகையான துண்டை இப்போ போத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது எதை செய்வார்களோ என்று தெரியவில்லை. அதை செய்யும் போது இவர்கள் போவார்களா என்று தெரியவில்லை. சரி, இந்த காசா போராட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றியவர்களுடைய புகைப்படங்களை பாருங்கள். அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழகத்தை எங்கே கொண்டு நிப்பாட்ட போகிறாங்கன்னு தெரில இந்த திராவிட திருட்டு கூட்டங்களும் திக கூட்டங்களும்.
இந்த மாதிரி மனித நேயத்திற்காகவும் மனித விடுதலைக்காகவும் பயன்படாவிட்டால் நாங்கள் பிரபலமான நடிகர்களாக இருந்து ஒரு மயிருக்கு பிரயோஜனம்.
காசாவில் நடந்து கொண்டிருக்கும் படுகொலை என்பது பார்க்கவே சகிக்க முடியலைங்க. எப்படி அந்த மனிதாபிமானத்தோடு அவங்க போய் மேல அந்த குண்டு போடுறாங்க, அந்த குழந்தைகள் சாகிறதையெல்லாம் பார்க்கும்போது இந்த காசாவின் மீது தாக்குதல் நடத்தவன் எப்படி நிம்மதியா படுத்து தூங்குவான்? அவனுக்கு மனிதாபிமானமே இல்லையா? குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான்னு சொல்றாங்க. இவனுக்கெல்லாம் வந்து முழுசா மனுஷன் ஆகல, ஒரு ஆஃப் வேல அப்படியே நின்னுட்டாங்க. அதனால்தான் அந்த புத்தி இருக்குது. இதை வந்து உலக நாடுகள் தடுத்து நிறுத்த வேண்டும், ஐநா சபை முடிவெடுக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் வந்து ஒரு ஒரு இனத்தின் விடுதலைக்காக போராடும் போது இது மாதிரி தான் இனப்படுகொலை நடக்கிறது. இங்கும் அப்படித்தான். போர் என்ற பெயரில் மொத்த இனத்தையும் அழிப்பதற்கு இஸ்ரேல் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு அமெரிக்கா துணை போய் கொண்டிருக்கிறது. எல்லாரும் நினைக்கலாம், சென்னையில ஒரு கூட்டம் நடத்தினா அது உடனே நின்றுமா அந்த போர் அப்படின்னு. நிற்கும். ஏனென்றால் இன்றைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியால நம்ம உலகத்தில் நடக்கிற அநீதிகளுக்காக எந்த ஒரு மூலையில் குரல் கொடுத்தாலும் அது உலகம் முழுக்க போய் சேர்ந்துரும். இந்த மாதிரி கூட்டத்தில் கலந்து கொள்வது வந்து எங்களை மாதிரி கலைஞர்களுடைய கடமை. இங்க இருக்கும் தலைவர்களுக்கும் அங்க இருக்கும் தோழர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா சினிமால நடிக்கிறோம், நானு தம்பி பிரகாஷ்ராஜ் நடிக்கிறோம், வெற்றிமாறன், நமது அமீர் எல்லாரும் நடிக்கிறோம். எல்லாம் வந்து அது ஒரு வியாபாரம். எங்ககிட்ட கொஞ்சம் திறமை இருக்குது, அந்த திறமையை வச்சு நாங்க சம்பாதிக்கிறோம், எங்க குடும்பத்தை காப்பாத்துறோம். ஆனா எங்களுடைய பாப்புலாரிட்டி, எங்களுடைய பிரபல்யம், எங்களுடைய புகழ் இந்த மாதிரி மனித நேயத்திற்காகவும் மனித விடுதலைக்காகவும் பயன்படாவிட்டால் நாங்கள் பிரபலமான நடிகர்களாக இருந்து ஒரு மயிருக்கு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இங்க தலைவர்கள் போராடுறாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து சிறைச்சாலை என்பது சர்வ சாதாரணமாயிடுச்சு. தம்பி திருமுருகன் காந்திக்கெல்லாம் அது ஒரு சாதாரண விஷயம். இங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி கொண்டிருக்கும் அத்தனை தலைவர்களும் அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த போராட்டம் அது இது போலீஸ் அடிதடி சிறைச்சாலை அப்படிங்கிறதெல்லாம் தம்பி என் மரியாதைக்கு மதிப்புக்குரிமை எழுச்சி தமிழர் திருமாவளவனுக்கெல்லாம் அது வந்து ஒரு அவங்கெல்லாம் தான் ரியல் ஹீரோ, அவங்கெல்லாம் தான் உண்மையான ஹீரோ. இந்த மேடையில உட்கார்ந்து இருக்கிறவங்க தான் ரியல் ஹீரோஸ், நாங்கெல்லாம் நிழல் ஹீரோஸ். அதை புரிஞ்சுக்கணும். ஆகவே இந்த மாதிரி உலகத்தில் நடக்கும் அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்கும் பொழுது அனைத்து மக்களும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பது கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இதில் மதம் கிடையாது, ஜாதி கிடையாது, கடவுள் கிடையாது, நாடு கிடையாது, எதுவும் கிடையாது. மனிதநேயம் ஒன்றுதான் இருக்கிறது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இது இது ஏதோ இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஆதரவாக நடக்கும் கூட்டம் நினைச்சிடாதீங்க. இது மனித நேயத்திற்கு ஆதரவாக நடக்கும் கூட்டம். உயிர் என்பது எல்லோருக்கும் பொதுவானது என்பதை மறந்து விடாதீர்கள். இங்கு
எப்படி மூச்சு முட்டை பேசினார் பார்த்தீங்களா இல்லையா நம்ம சத்யராஜ். இதே தாக்குதல் பங்களாதேஷில் இந்துக்களுக்கு எதிராக நடக்கும்போது எதை பிடுங்கிக்கிட்டு எங்கே உட்காந்துருந்தாப்புலன்னு தெரியல. வாயையும் அதையும் சேர்த்து மூடிக்கொண்டு இருந்தார்கள் இந்த பாசிச பயங்கரவாதிகள்.
இந்தியாவில் பகல்காம் தாக்குதலின் போது நீ இந்துவா முஸ்லீமா என்று கேட்டு இந்துவை மட்டும் சுட்டு கொன்ற பயங்கரவாதிகளுக்கு எதிராக ஒரு குரல் எழுப்பியது உண்டா இந்த பாசிச பயங்கரவாதிகள்? இதே கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்கள் என்று வந்துவிட்டால் போதும், மனிதநேயம் மயிர்நேயம் என்று வந்துவிடுவார்கள்.
உலகம் முழுக்க இருப்பவர்கள். இது வந்து மதமா பிரிச்சு பார்க்க கூடாது. குழந்தைகளை மதமாக பிரிச்சு பார்க்காதீர்கள், மனித உயிர்களை மதமாக பிரிச்சு பார்க்காதீர்கள். உலகத்தில் இருக்கும் அத்தனை மதத்தை சேர்ந்தவர்களும் இசத்தை சேர்ந்தவர்களும் நாட்டை சேர்ந்தவர்களும் கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த இனப்படுகொலையை தடுத்து நிற்பதற்காக உரத்த அளவில் குரல் கொடுக்க வேண்டும். குரல் கொடுத்து இந்த இனப்படுகொலை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உங்களில் ஒருவனாக வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீ நினைக்கிறியா இஸ்ரேல் ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் நடத்தினா பலஸ்தீன் மக்கள்லாம் மண்டிக்கிட்டுருவாங்க, அவன்கிட்ட சரணடைஞ்சிருவாங்க அப்படின்னு? இதுல டைட்டில் வைக்கிறானுங்க, கலங்கும் காசா அலறும் ஹமாஸ். வாயில நல்லா வருது எனக்கு. வெற்றி வீர மரணம்டா, இதெல்லாம் உங்களுக்கு சுட்டு போட்டாலும் வராது. உசுரெல்லாம் மசுருக்கு சமம்டா இஸ்லாமியர்களுக்கு.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
மரணத்தை எதிர்பார்த்தே வாழ்ற ஒருத்தன்ட்ட போய் நான் உன்னை கொன்னுடுவேன் குத்திடுவேன் நீ மிரட்டினா அவன் பயந்துருவான் நீ நினைச்சேன்னா.
தோ அக்காவே சொல்லிட்டாங்களா, எங்களுக்கெல்லாம் உசுரெல்லாம் எங்கள் கூந்தலுக்கு சமானம், போய் வேலையை பாருங்கடான்னு சொல்லிட்டாங்க. இவனு எதுக்கு சென்னையிலேருந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கானுன்னு தெரியல. சரி, அதை விடுங்க. சென்னையில் நடந்த இந்த பொதுக்கூட்டத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக கண்டன குரல்கள் எழுந்ததோ இல்லையோ, ஆனால் முழுக்க முழுக்க இந்த திராவிட கூட்டங்கள் அனைத்துமே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கண்டன குரல்களை அழுத்த திருத்தமாக தெரிவித்திருக்காங்க. இங்கேருந்து போராட்டம் நடத்தும் இந்த அறிவு போரா போலி போராளிகளுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். காசாவை தனி நாடாக அங்கீகரித்தது முஸ்லீம்கள் நாடுகள் அல்லாத ஒரு நாடு எதுன்னு கேட்டிங்கன்னா அது இந்தியா மட்டும்தான். திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் தனி நாடாக காசாவை இன்றளவும் அங்கீகரித்துள்ளார். ஐநா சபையிலும் இது அங்கே அதை தீர்மானமாக நிறைவேற்றும் போதும் காசாவுக்கு ஆதரவாக வாக்களித்து உள்ளது நமது இந்திய நாடு. இப்படிப்பட்ட ஒரு நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு திங்கிறது தூங்குறது நல்லா சொகுசான வாழ்க்கையை வாழ்கிறது ஃபுல்லாக இந்தியா கிட்ட இந்தியாவில். ஆனால் ஆதரவு மட்டும் பாகிஸ்தானுக்கு. இந்தியாவை இந்துக்களின் தேசமாக, இந்துக்களுடைய நாடாக எப்போது அறிவிக்கப்படுகிறதோ அப்போ தான் இங்கே உள்ள இந்துக்கள் நிம்மதியாக வாழ முடியும்.